எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் நமக்கு தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பகவான் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் ரிஷப ராசி சிம்ம லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு பலமாக இருக்குமா, பலவீனமாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, முழுமையான ஒரு பதிவு தானுங்க இந்த பதிவு. பொதுவாக எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். ஆவணி மாதம் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது பற்றி தான் நூறு சதவீதம் ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது பாவகம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சந்திர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் நாற்பது டிகிரியில். காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது பாவகம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் எண்பது டிகிரியில் குரு பகவான். அதே இடத்துல மிதுனத்தில் சுக்கிர பகவான் எண்பத்தஞ்சு டிகிரியில் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் இருக்கார். கடகத்தில் புதன் நூற்றி ஒரு டிகிரியில் தர்ஷாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. குரு பகவான் அவதரித்த நட்சத்திரம் நூற்றி ஓராவது டிகிரியில் பூசம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் நமக்கு புதன். அதுபோக சூரிய பகவான் சிம்மத்தில், சிம்ம ராசிக்குரிய சூரிய பகவான் சிம்மத்தில் ஆட்சி நிலையில வரக்கூடிய ஒரே மாதமானது இந்த ஆவணி மாதம் தானுங்க. மகம் நட்சத்திரம் முதல் பாதம் சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரம் சரியா நூத்தி இருபது டிகிரியில சூரிய பகவான், கூட கேது பகவான். பூரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் அவதரித்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நான்காவது பாதத்துல நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரியில நமக்கு கேது பகவான். கன்னியில செவ்வா அஸ்தம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்ஷனர் அவதரித்த நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாதத்துல நூத்தி அறுபத்தி ரெண்டு டிகிரியில. ராகு பகவான் காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய கும்பத்துல குரு தர்ஷாமூர்த்தியுடைய குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். அதுபோக குபேரர் அவதரித்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல மூணாவது பாதத்துல ராகு பகவான். சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி முப்பத்தி ஆறு டிகிரியில காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சனி பகவானுடைய சுய நட்சத்திரத்துல சனி பகவான். இப்படி இருக்கக்கூடிய சூழலால மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரை எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது? பலமா இருக்க போகுதா, பலவீனமா இருக்க போகுதா? ஆதாரப்பூர்வமா எல்லாருக்கும் உண்டான பலன் முழுமையா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசிக்குண்டான ஆவணி மாத பலன் தானுங்க இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசியாதிபதி சுக்கிரன், அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், துலாம் ராசிக்கு ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய பிதிரு ஸ்தானத்துல குரு பகவான் தேவகுருவோட சேர்ந்து குரு பகவானுடைய சாரத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணத்துல தான் இந்த மாதம் பிறக்கப்பட போகுது. தைரிய ஸ்தானாதிபதி நமக்கு குரு பகவான். குரு பகவானோட சுக்கிர பகவான் இணையிறது சிறப்பு. ஒரே சாரத்துல ரெண்டு கிரகங்களும் ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திர நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய தருணம், உங்களுடைய ராசியாதிபதி ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணம். ஒன்னாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை, ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்கக்கூடிய தருணமாக இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். ஒரு செயல் செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமான்னு ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. அந்த எண்ணத்தை இந்த நேரத்துல சரிப்படுத்தி விடும், செஞ்சு விடலாம், சாதிச்சு விடலாம் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட், அந்த தன்னம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை தான் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் துளாராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி. துளாராசியில பிறந்தவங்களுக்கு மட்டுமே லாபஸ்தானாதிபதியா சூரிய பகவான் வருவார். வேற யாருக்குமே அந்த மாதிரி பிராப்தம் இல்லை, பார்த்துக்கிடுங்க. அப்ப துளாராசிக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி நிலையில் இருப்பார். அப்படி இருக்கிற தருணத்துல லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய சாரத்துக்கு வரும் பொழுது ஆவணி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார, ஆவணி மாதம் பதிமூணுலிருந்து ஆவணி மாதம் இருபத்தி ஆறு தேதி வரை பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரம் நட்சத்திரத்துல சூரிய பகவான் வருவார். சுக்கிர பகவானுடைய சாரத்துல லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வருவார். இந்த தருணத்துல பொருளாதார ரீதியா இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். வாங்கின பணம் கட்ட முடியலையே என்ற சங்கடம் ஒரு புறம் இருந்தாலும், கொடுத்த பணம் வாங்க முடியலையே என்ற சங்கடங்கள் ஒரு சில துளாராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கதானே செய்யுது. துளாராசியில பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆவணி மாதம் பதிமூணு தேதிக்கு மேற்கொண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார மதுரை மீனாட்சி அம்மன் திருத்தலத்துக்கு போயிட்டு வர்றது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், அவ்வளோ பெரிய பிராத்தமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க.
பொருளாதார ரீதியாக சங்கடங்கள் இருக்குது, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில நான் இருந்துகிட்டு இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய துளாராசியில பிறந்தவங்க ஆவணி பதிமூணு தேதிக்கு மேற்கொண்டு இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்துல சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுங்க. பிரமாதமான ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லை இல்லாமல் இருக்கிறேனுங்க, நான் செய்கிற வேலைக்கும் நான் படித்ததுக்கும் சம்மதமே இல்லைங்க, ஏதோ வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேலையில் நான் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை புதன சூரிய பகவானும் பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் புதனாதித்ய யோகமாக இருக்காங்க. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு அதிசயமான விஷயமும் கூட. ஜோதிட நாலேஜ் உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் கூட, ஏன் ரெண்டு பர்சன்ட் இருந்தால் கூட, இப்போ நான் சொல்கிற விஷயம் அப்படியே மனசில் ஆணி அடித்த மாதிரி உங்களுக்கு பதிஞ்சிரும். பொதுவாக பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் தான் யோகத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ராகுவும் சரி, கேதுவும் சரி, சூரியனும் சரி, சனியும் சரி, செவ்வாவும் சரி, இவங்க எல்லாமே நமக்கு பாவ கிரகங்கள். செவ்வாய் ஆறாவது பாவகத்தில், சாரி செவ்வாய் பன்னிரெண்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கு இந்த மாதத்தில். ராகு ஆறாவது பாவகத்தில் இருக்காரு, அஞ்சாவது பாவகத்தில் ராகு இருக்கிறாரு, ஆறாவது பாவகத்தில் சனி இருக்காரு. இது எல்லாமே நமக்கு எந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் கொடுக்கும்னா, ராகு போல கொடுப்போரும் இல்லை, கேது போல கெடுப்போரும் இல்லை நாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்துல குரு பகவானுடைய சாரத்துல புத்திரஸ்தானத்துல புத்திர காரகனுடைய சாரத்துல இருந்து புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத்திரகாரகன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை ஏற்படும். குரு பகவான் உங்க ராசியை ஐந்தாவது பார்வையா பார்க்கிறாரு, உங்க ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தையும் பார்க்கிறாரு. அப்ப ராகுடைய பார்வை தொழில் ஸ்தானம், அதாவது லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு பதினோராவது பாவகத்துல ஏற்படும். இதனால என்ன சொல்ல வரேன்னா, நீங்க படிச்ச படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வர்றதுக்கான காரணம் சொல்ல பாருங்க. அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பாரு. அப்ப ராகுடைய பார்வை ராகு குருவுடைய சாரத்திலிருந்து பார்ப்பார். இதனால வெளியூர் வெளிநாடு போன்ற வேலை வாய்ப்புகள் உருவாகும். இல்லை இருக்கிற வேலையில வந்து பதவி உயர்வு ஏற்படும். கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறேனுங்க, மாற்றங்களே இல்லாமல் இருக்கிறேனுங்க, உழைப்பு இருக்குது உயர்வு இல்லை, திறமை இருக்குது திறமை வெளிப்ப வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையலை அப்படின்னா ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார் எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும்.
ஜோதிடம் அப்படின்றது கணிதம், வாக்கு கிடையாது. சில பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, வாக்கு கிடையாது, ஒன்றே இது கணிதம். இந்த பாவகத்துல இந்த கிரகம் இந்த சாரத்துல இத்தனை டிகிரியில இத்தனை பாதத்துல இருக்கு, அதனால இந்த மாதிரியான பலன் வரும். இது வந்து கணிதம், வாக்கு கிடையாது. பிரசனம் இல்லை, பிரசனம்ன்றது வாக்கு. இந்த கணித பிரகாரம் ஆவணி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு அல்லது வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி அல்லது படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரும். அனுபவிச்சு சொல்லுங்க. இதுல வந்து இது நீங்க சந்தோஷப்படணுன்றதுக்காக நான் சொல்லலை, உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவோ இல்லை உங்களுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காகவோ நான் சொல்லலை. அப்படி கூட நீங்க நினைச்சுக்கிடுங்க. ஆவணி ஒன்பதுல இருந்து இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார நீங்க உழைப்புன்ற விதையை விதைச்சிட்டு வளர்ச்சின்ற விருட்சம் வந்ததா வரலையான்றது நீங்க செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. இது கண்டிப்பா நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அது போக பூர்வீக தொழில் செய்துகிட்டு இருப்பாங்க சில பேர். பூர்வீக தொழில்னா தாத்தா செய்த தொழில் அப்பா செய்துட்டு இருந்தாரு, அப்பா செய்த தொழில் நானும் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. அது வியாபாரமாக இருக்கட்டும் இல்லை உணவகமாக இருக்கட்டும், நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஆறு தலைமுறையாக அந்த ஜோதிடம் வந்து இங்கே எங்கள் முன்னோர்கள் செய்துட்டு இருந்தாங்க. ஆறாவது தலைமுறையாக நான் வந்திருக்கிறேனுங்க, என்னோட சேர்த்து ஆறு தலைமுறை. அந்த மாதிரி பூர்வீக தொழில் செய்யணும் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இது பிரமாதமாக இருக்கும். ஏற்கனவே தாத்தா செஞ்ச தொழில், அப்பா செஞ்ச தொழில், ஏன் நீங்கள் செஞ்ச தொழிலே கூட ஒரு ரெண்டு வருஷமாக சங்கடமாக இருக்குது, அதுதான் உங்களுக்கு அடையாளமாக இருந்திருக்கும். இந்த ரெண்டு வருஷமாக பலவிதமான போராட்டமாக இருக்குது, இருக்கிற வேலையை விட்டு போடலாமான்ற எண்ணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி பாருங்க. இந்த ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க. ஆவணி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆவணி இருபத்தி ஆறாம் தேதி வரை உங்களுக்கு வளர்ச்சி வரலன்னா அதன் பிறகு நீங்கள் தூக்கி போட்டுட்டு வேற செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச தொழிலை விடுறதும் தப்பு, தெரியாத ஒரு தொழிலை தொடர்றதும் தப்பு. அதனால் பழக்கப்பட்ட குதிரையிலேயே நம்மளால் பயணிக்க முடியலைன்னா பழக்கப்படாத குதிரையில் பயணிக்கிறது சாத்தியம் இல்லை, கீழே விழுந்து மூஞ்சி முகர உடஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இடமாற்றங்கள் ஆகணும்னு நினைக்கிற நண்பர்கள் கமிட்மெண்ட்டுக்காக இருக்கிற வேலையை விட்டுவிட்டோம்னா சங்கடமாகி போயிடுமே, மறுபடியும் ஒரு சூழல் வந்துடாதோ அப்படின்ற மாதிரி பயம் இருக்குதுன்னா அதை தூக்கி ஓர வைங்க. ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலை செய்துக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த நிறுவனத்துக்காரனுக்கு தான் நாம வேணுமே தவிர நமக்கு அவனை விட்டு ஆயிரம் பேர். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அது ஐடி நிறுவனத்திலிருந்து தனியார் நிறுவனம், எந்த நிறுவனத்தில் வேலை செய்தாலும் சரி, இது உங்களுக்கு பொருந்தும்.
அவங்களுக்கு நாம தேவை, நமக்கு அந்த மாதிரி பல நிறுவனம் இல்லையா? இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம், பிரமாதமான நேரம். அதனால் ஆவணி ஒன்பதுலேருந்து இருபத்தி ஆறு தேதிக்குள்ளாரே உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மாற்றங்களை செஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தி பார்த்து, ஐயா இருந்த வேலையை நான் பறி கொடுத்துட்டேன் உங்கள் பேச்சு கேட்டு அப்படின்ற மாதிரி இருந்தால் நாலு திட்டு இல்லை நாற்பது திட்டு கூட திட்டுங்க. எப்போவுமே எந்த ஒரு விஷயமும் விதி இல்லாமல் நடக்காதுன்னு நினைக்கிறவன் நான். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோவில் இந்த நான் வார்த்தை பேசுவேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. இதுதான் விதின்றது. இந்த நேரத்தில் இந்த செயல் நம்ம காதலை கேட்போம், அது செயல்படுத்தணும்னு விதி இருந்தால் செயல்படுத்தி தான் தீரணும். வாழ்க்கையிலையும் சரி வாழ்வாதாரத்திலையும் சரி துளாராசியில பிறந்தவங்களுக்கு ஆவணி ஒன்பதுல இருந்து இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார மிகப்பெரிய மாற்றம் வரும், பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களிலிருந்து வளர்ந்தவங்க, பணம் படைச்சவங்க, சாதிச்சவங்க எல்லாருமே ஒரு நேரத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. எடுத்த உடனே நூறாவது இடத்துக்கு வந்துட்டேன், ஐம்பதாவது இடத்துக்கு வந்துட்டேன், வாய்ப்பில்லை. அதாவது பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் உங்களுக்கு சுபிட்சமான நேரம், பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு. வாழ்க்கையில் சில பேருக்கு கருத்து வேறுபாடு இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நண்பர்கள் ஆவணி ஒன்றுலேருந்து ஆவணி பதிமூணு தேதிக்குள்ளார இந்த கேது பகவான் சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரத்தில் திருமணகாரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்திக்கிடலாம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், காதலர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், மனஸ்தாபம், மன அழுத்தம், இது எல்லாமே ஒன்று தேதியிலிருந்து பதிமூணு தேதிக்குள்ளார சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுபோக துளாராசிக்கு துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்காத யோகத்தை சனி பகவான் தருவாருன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் தன்னுடைய சுயசார ரெண்டாவது பாதத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறவர் வக்ரகதியிலே உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானாதிபதியை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா பனிரெண்டாவது பாவகத்தில் மறைந்திருந்தாலும் ரெண்டு பேருமே பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய சனியும் மறைகிறாரு, செவ்வாவும் மறையுது. அப்போ எதனால நமக்கு என்ன சார் நமக்கு ஆதாயம் அப்படின்னா நிச்சயமா உண்டு.
நீண்ட நாள் வந்து வழக்கு பிரச்சனை இருக்குது, அது விவாகரத்து வழக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த மண்ணு மனை சார்ந்த வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சென்ற பேர் வந்தது, ஏதோ ஒரு வகையில் வழக்கு பிரச்சனை இருக்குதுன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளார அந்த வழக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். பூர்வீகத்திலிருந்து வெளியேற முடியல, பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட முடியல, ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளார பாகப்பிரிவினை செஞ்சுக்கிடலாம். புத்திரபாகியத்தில் எனக்கு சங்கடங்கள் இருக்குது, அதுக்கு நான் முதல்லயே சொல்லிவிட்டேனுங்க. ஐந்தாவது பாவகத்தில் ராகு புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குருவுடைய சாரத்தில் குருவுடைய பார்வையில் இருக்காரு. புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் புத்திரகாரகனுடைய வீட்டில் இருக்கிறாரு. இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்குது. ஆவணி மாதம் அப்படின்றது புத்திரபாகியத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். எது எப்படி இருந்தாலும் விடிய விடிய நம்ம சொன்னாலும் சாதகமாக இருக்கு அப்படின்றது தான் உண்மையான ஒரு வார்த்தை. துளாராசியில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாதம் ஆனந்தமான மாதம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவிச்சு சொல்லுங்க. உங்களை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக இந்த வார்த்தை நான் சொல்லலை. சங்கடங்கள் நீங்க சரிப்படுத்திக்கிடுவீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த நேரத்தில் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். இது ஒரு புறம் இருந்தாலும் எல்லாருக்குமே தன்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலன்களை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்லையா இருக்கும். பழக்கப்பட்ட பாதையில பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத பாதையில பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பழக்கப்பட்ட பாதையாக இருந்தால் மேடு பள்ளம் நமக்கு தெரியும், சூதானமாக போவோம். பழக்கப்படாத பாதையாக இருந்தால் மேடு பள்ளம் தெரியாது, யோசனை பண்ணி போவோம். அப்போது நம்மளுடைய எதிர்காலம்தான் பழக்கப்படாத பாதை, வாழ்ந்த காலம் பழக்கப்பட்ட பாதை. எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய பலன்களை தசாபுத்தி பலனோட இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேன். இது ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த விஷயம் இல்லை, விளம்பரப்படுத்துறதுக்காக இது கிடையாது. இதில் தான் நான் பொழைச்சிக்கிடணும், இது எழுதி எழுதி கொடுத்து இதில் காசு சம்பாதிச்சு நான் பொழைச்சிக்கிடணுன்ற ஒரு இடத்துல நான் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாலு நாலு சோசியம் ஒரு நாளைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேனுங்க, என்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு போதுமானதாக இருக்குது. இது நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்றதுனால இந்த புத்தகம் ஒருத்தருடைய சாதக நோட்டு. ஒரு டைம் நீங்கள் செய்துக்கிற விஷயம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பொக்கிஷமாக வச்சுக்கிட்டு எந்த தசையில் எந்த புத்தியில் என்ன பலன் வரும்ன்றது பிரமாதமாக நீங்கள் வாசித்து பார்த்துக்கலாம். குரு தசை நடந்தால் நல்லா இருக்கும், சனி தசை நடந்தால் சரியில்லை, இதெல்லாம் மூட நம்பிக்கை. சனி நம்ம ஜாதகத்தில் சாதகமாக இருக்கிறாரா பாதகமாக இருக்கிறாரா நமக்கு தெரியாது. சனி தசை சரியில்லை அப்படி இல்லை. இந்த ஜாதகத்தில் எப்படி நான் எழுதுறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எத்தனாவது கட்டத்தில் சனி இருக்கிறாரு, ஃபஸ்ட்டு அவர் சரத்தில் இருக்கிறாரா, திறத்தில் இருக்கிறாரா, உபயத்தில் இருக்கிறாரா, இல்லை சாதகமாக இருக்கிறாரா, பாதகமாக இருக்கிறாரா, யாரு சாதகத்தை, யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், அப்போ அந்த சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கான பலன் எழுதுவேன். சனி தசையில சூரிய புத்தி வரும்போது ரொம்ப கெடு பலன் சொல்லுவாங்க. சனி எப்படி இருக்காரு, சூரியன் எப்படி இருக்கிறாரு, சனிக்கும் சூரியனுக்கும் எத்தனை டிகிரி வித்தியாசம் இருக்குது, என்ன ரோல் அவங்க இருக்கிறாங்க, அதை வச்சுதான் அந்த ஜாதகம் எழுதி கொடுப்பேன். எடுத்தோமா கவுத்தோமா, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் கீழே விசாரிப்பதே மெய்ன்ற மாதிரி ஒரு ஜாதகத்தை ஆராய்ஞ்சு தான் பலன் எழுதணுமே தவிர மொட்டையை நம்ம சொல்லிட முடியாது. இது ஆராய்ஞ்சு எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம், பொக்கிஷம். ஒவ்வொருத்தருக்கும் நீங்க எழுதிக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் இது. இது தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செய்து கொடுத்த தானுங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாமே வியாபார நோக்கமாகி போச்சு. யாருக்கும் அந்த அளவுக்கு பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லை. சரிங்களா? இது மீண்டும் புதுப்பிச்சு கொடுக்கணுன்றதுனால இது ஒரு விஷயமா நான் செய்துட்டு இருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கணும் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.